சிறகடிக்க ஆசை நியூ பிரமோ. முத்துக்கு வந்து ரோகிணி மேலே சந்தேகம் வர ஆரம்பிக்குது. பார்லர் அம்மாவை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதுவால தான் மீனா வந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாளோ அப்படின்ற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ரோகிணி நடந்துக்கிறது எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது இல்லையா, அதனால திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்துட்டு நம்மளுடைய ரோகிணி கிட்ட பார்லர் அம்மா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. என்ன விஷயம்? இல்லை, மீனா ஊருக்கு போயிட்டு வந்த அப்புறம் தான் இந்த மாதிரி இருக்கா, அதையும் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, எதுங்க இது, நான் சொல்கிறத மட்டும் காது கொடுத்து கேளுன்றாங்க. எனக்கு என்னவோ மீனா உன்னை காப்பாற்ற தான் இப்படி பண்ணுறாளோன்னு எனக்கு தோணுதுன்னு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, என்னை காப்பாற்ற மீனா என்ன பண்ணணும், இங்கே பாருங்கள் சும்மா தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, நான் இது சொன்னதுக்கே இந்த அளவுக்கு கோவப்படுறீங்கன்னா அப்போ இதுதான் விஷயம்னு நினைக்கிறேன்றாங்க. முத்து சும்மா தேவையில்லாத பேசாதீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்ட்டு மீனா என்னை காப்பாற்றுறதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, மீனா என்னையும் காப்பாற்ற எதுவும் ட்ரை பண்ணல, சும்மா தேவையில்லாமல் அது இதுன்னு ஏதாச்சும் சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கத்திட்டு போகவும் முத்து வந்து பயங்கர யோசனையில் இருக்காங்க. இல்லை, இங்கே தான் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, இவங்க ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறத பார்த்தா கண்டிப்பாக இது பார்லர் அம்மா தான் ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமுல முத்து வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணின்றதை தெரிஞ்சு என்ன செய்ய போகிறாங்க, அந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்ல போகிறாங்களா அப்படின்றத அடுத்து வரக்கூடிய பிரமோவில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.